அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது திரைக்கு போன வாரம் வந்த ஐடென்டிட்டி படத்தோட விமர்சனம். ஏன் போன வார படத்தை இப்போ ரிவ்யூ பண்ற அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையாகவே ஒரு அருமையான படங்க. ஐடென்டிட்டி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இவன் தான் குற்றவாளி, அவன் மேலே தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபை நம்ம கிடைச்சதுன்னா அது எப்படி இன்டர்வல் வரைக்கும் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு ஒருத்த மேலே குற்றவாளின்ற சந்தேகம் அப்படின்றத காமிக்கிறாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் இவர் குற்றவாளியாக சந்தேகப்படுறவனுக்கு யார் மேலே சந்தேகம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட வித்தியாசமான விறுவிறுப்பான கதை. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் த்ரிஷா அவங்க தான் கதாநாயகி, கதையின் நாயகி. அவங்கள சுற்றி தான் மொத்த கதையும். அவங்க ஒன்றும் இல்லை, ஒரு கொலையை பார்த்துருவாங்க பெங்களூர்காரங்க, பெங்களூர் போலீஸ்கிட்ட சொல்லுவாங்க. வினய் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் டீம் ஹெட்டாக அவங்க கூட வந்து கேரளாவில் அந்த கொலை துப்பறிய வராரு. என்னென்னா பெங்களூர் அந்த கேரளா பார்டரில் இதெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கர்நாடகா கேரளா பார்டரில். இப்போது இந்த கொலையை யார் பண்ணது அப்படிங்கிறது வினயோட பயங்கர ஃபோக்கஸாக இருக்கும். ஓப்பனிங்லேருந்து நாடா இவ்வளோ ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார் அவர். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருந்திருப்பார். அவர் பெரிய இந்தியாவில் கண்டுபிடிக்க முடியாத குற்றங்களுக்கெல்லாம் இதுவாக இருப்பார். இன்னென்னார இதுவான்னு சந்தேகப்படுறவங்க அவங்களுடைய ரகசியங்களெல்லாம் கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கு தெரிவிக்கிறவங்க. அதாவது ஒரு அரசு அதிகாரி பயங்கரமாக லஞ்சம் லாவண்யம் பண்ணி சம்பாரிச்சிருந்தாருன்னா அவரை பற்றி கவர்மெண்ட்டுக்கு போட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி பெரிய ரேஞ்சில் இருந்து அவர் இந்த கேஸுக்காக வந்திருப்பார். இன்னொரு பக்கம் tovino thomas அவர் பார்த்தீங்கன்னா ஏர் மார்ஷல். இந்த ஃப்ளைட்டில் வந்து பயணிகளுக்கு எந்த அசௌகரியமும் இல்லாமல் ஃப்ளைட் எப்படி போகுது என்ன, ஃப்ளைட் யாராவது கடத்த நினச்சா அவங்கள லாக் பண்ணுறது போகிறது. அதாவது ஏரில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னு வச்சுக்கோங்களேன், ஏர் விமானத்தில். இப்போது இவரை தான் இவர் சந்தேகப்படுறாரு. இந்த இதில் வந்து நம்ம டொவினோ தாமஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி, அவர் ஒரு ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்ல முடியாது. அவங்க அப்பா வளர்ப்பில் அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிருப்பாங்க. அம்மாவோட ஏக்கத்துக்குனால அப்பாவோட சில அடிமைத்தனமான செயல்பாடுகளால் கொஞ்சம் மன வெறுத்திருப்பார் சின்ன வயசுல. அவர் அதுலேருந்து மீட்டு எடுத்துகிட்டு வர்ற ஒரு மனநல மருத்துவர் ஒரு பக்கம். அவங்க சொந்தக்காரங்க தான் எல்லாருமே. அது மாதிரி கேரளா போலீஸ்லேயும் பெரிய போலீஸ் ஆஃபீஸர் அவருடைய உறவினராக இருப்பார். இப்போது இந்த கேஸில் வந்து இவர் வரைகிற ட்ரா இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இவர் என்ன பண்ணுறார், ஸ்கெட்ச் ட்ராயர், அவர் ஒரு டிராயிங் பண்ணக்கூடியவர். ஒரு குற்றவாளி முகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஃபேஸை காமிப்பார். அதை பார்த்தோன்னே வினய் இவரையே இந்த கேஸுக்கு ஸ்கெட்சராக போட்டுடுறேன், ஸ்கெட்ச் டிராயராக போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். பார்த்தா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வினயோட சந்தேகம்லாம் அவர் மேலே ஏற்படும். இப்போது அவர் நிரபராதியா குற்றவாளியா, உண்மையான குற்றவாளியாரு? திரிஷாவுக்கு ஒரு இந்த கொலை பார்க்குறப்போ மேலேருந்து கீழே விழுந்து அவங்களுக்கு ஒரு அடிபட்டிருக்கும். அதனால் அவங்களுக்கு டக்குன்னு ஒருத்தரை பார்த்தா இவர் இன்னாரு அப்படின்னு அடையாளம் சொல்ல முடியாது. அவங்கள வச்சுக்கிட்டு இந்த கேஸில் துப்பு துலங்கணும் அப்படிங்கிறப்போ என்ன நடக்குது, ஏது நடக்குது, உண்மையான குற்றவாளி டொவினோ தாமஸா இல்லை வேற யாருமா? பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு அப்புறம் கதை போகிற போக்கெல்லாம் நம்மளால யூகிக்கவே முடியாது. நம்ம ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் வந்து திடீர்னு சந்தேகத்துக்கு இடமான ஒரு நபராக மாறுவார். அதே மாதிரி குற்றவாளின்னு நினைக்கிற ஒருத்தர் வந்து கேஸை கையில் எடுத்துப்பார். இதெல்லாம் வந்து ஹாலிவுட் படங்கள்ல தான் நம்ம பார்த்துருப்போம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். நம்ம ஊரில் விஜய் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலை வெட்டி இல்லாதவராக இருப்பார், போலீஸ் நண்பராக இருப்பார், பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆகிடுவார் இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஒரு கதை. ஆனால் அதை நம்புற மாதிரி சொன்னதில் பெரிய லெவலில் என்னெல்லாம் கவர்ந்துச்சு இந்த படம். இவங்களும் இந்த படத்தை வந்து மலையாளத்தில் தயாரிச்சிருக்கிறவங்க 2 பேர். அவங்க பார்த்தீங்கன்னா ராஜு மல்லையா, டாக்டர் ராய் சிஜே, இவங்க 2 பேரும் தான் மலையாளத்தில் தயாரிச்சிருக்காங்க. இங்கே அதை தமிழில் வந்து தமிழ் படுத்தி ரசிகர்களை, தமிழ் ரசிகர்களை படுத்தாமல் வெளியிட்டு இருக்கிறது கோகுலம் கோபாலன். கோகுலம் ஃபைனான்ஸ் உங்களுக்கு தெரியும், பெரிய நிறுவனம், அவர் தான். அவரோட இதில் வந்து தமிழில் இந்த படத்துக்கு நல்ல டாக் கிடச்சதுக்கப்புறம் இந்த படத்தை பத்திரிகையாளர் காட்சி, பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாம் ஏற்பாடு பண்ணி வேற லெவலில் கொண்டாடினாங்க. அப்போ தான் நம்ம பார்த்தோம். அதாவது போன வெள்ளி ரிலீஸ் ஆன படத்தை இந்த வெள்ளி தான் நம்ம ரிவ்யூ பண்ணி போடுறோம்னா நமக்கு வந்து மண்டேவோ டியூஸ்டேவோ போட்டாங்க. சரி பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சா ஒரு நல்ல படத்தை பண்ணாமல் விடக்கூடாது, நம்ம நேயர்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக பண்ணேன். உண்மையாகவே tovino thomas, Trisha, vinay, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மந்த்ரா பேடி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மா இன்னமும் செக்ஸியாக இருக்காங்கங்க, வேற லெவலில் இருக்காங்க. அது மாதிரி திரிஷாவை தாண்டி உனக்கு மந்திரா பேடி செக்ஸியாக தெரியுதான்னு கேட்டுறாதீங்க. திரிஷாவை இன்னைக்கெல்லாம் சொல்ல முடியாது, அரசியல் பின்புலம் நிறைந்தவர் அப்படிங்கிறதுனால நான் மந்திரா பேடியை வந்து செக்ஸியாக ஃபீல் பண்ணேன். அஜு வர்கீஸ் அவருடைய நடிப்பும் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மியூசிக் ஜாக் பினாய் அவருடைய மியூசிக் உண்மையாக அருமையாக இருக்குது. என்ன தேவையோ அது, இந்த கொந்துறது கொதறது காதை புண்ணாக்குறது அந்த வேலையெல்லாம் இல்லை. இவங்களெல்லாம் பார்த்து நம்ம சாம் சிஎஸ், டிஎஸ்பி இவங்கெல்லாம் திருந்தணும். அகில் ஜார்ஜ் அவருடைய ஒளிப்பதிவு அருமை. சாமன் சாக்கோட படத்தொகுப்பும் குறை சொல்லவே முடியல. இந்த படத்துல 2-3 ஹைலைட் விஷயம் இருக்குது. அதில் குறிப்பாக 2 விஷயம். இப்போ கூட நம்ம தலை ஸ்போர்ட்ஸ் போய் கார் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு அப்படியே பதறுச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கார் ஃபைட்டுங்க படத்தில். வேற லெவல் சேசிங்கு, வேற லெவல் ஃபைட்டு. அதுதான் பிரம்மாண்டம். இன்ட்ரோலுக்கு முன்னாடி, இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஓப்பனிங்லன்னு பார்த்தா கிளைமாக்ஸில் ஒரு பிரைவேட் ஜெட்டு, அதில் ஒரு ஃபைட்டு நடக்கும் பாருங்க. வினய்க்கும் நம்ம இவருக்கும் டொவினோ தாமஸ்க்கும் இடையில ஐயோ துப்பாக்கி சுட்டுடும், பிளேட்டு பொத்துக்கும். இவங்க லேண்ட் பண்ணுவானுங்களா பேன் பண்ணுவானுங்களா மொத்தது அப்படியே முடிச்சிட போறாங்கன்னு பார்த்தா அப்படிதாங்க Vera Level படங்க உண்மையா இந்த படம். எந்தெந்த படத்துக்கோ பார்ட் 2 பார்ட் 3லாம் எடுக்கிறீங்க. இந்த ஐடென்டிட்டி படத்தை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. பொங்கல் படங்களுக்கு கூட தேட்டரு சென்னையிலேயே இந்த படத்தால கொஞ்சம் 1-2 தேட்டர் கம்மியாக கிடைக்குதுன்னா இந்த படம் எப்படி இருக்குன்னு பாத்துங்க. ஐடென்டிட்டி நாம் எல்லாருமே ஒரு குவாலிட்டியான படம் பார்க்க நினைச்சோம்னா போய் பார்க்கணும். அருமையான ஒரு கிரைம் த்ரில்லர் சஸ்பென்ஸ் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி. ஐடென்டிட்டி குவாலிட்டி அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.